இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
தண்ணியை திறந்து விட்டுட்டா எங்களுக்கு அது வந்து எங்களோட வாழ்க்கையை நாங்கள் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன சொல்றேன்னு தெரியல. நாங்கள் ஹஸ்பண்ட் இருந்திருந்தா நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு யாருக்குமே ஹஸ்பண்ட் இல்லை.
குடிநீர் விநியோகம் துண்டிப்பு. கம்போங் முகிபா குடியிருப்பாளர்கள் பரிதவிப்பு. 3 தினங்களாக குடிநீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதால் கம்போங் முகிபா குடியிருப்பாளர்கள் பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். தண்ணீர் கட்டணம் பாக்கி இருப்பதால் குடிநீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த கம்போங் முகிபா PPR குடியிருப்பில் வாழும் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தனித்து வாழும் தாய்மார்கள் இருக்கிறார்கள். ஒரு நேரத்தில் ஒட்டுமொத்தமாக தண்ணீர் கட்டணத்தை கட்ட சொன்னால் இவர்களால் முடியாது. ஆகவே இவர்கள் படிப்படியாக கட்டணம் செலுத்த வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தை PPP கட்சியின் விலாயா மாநில தலைவர் சத்யா சுதாகரன் கேட்டுக்கொண்டார். 3 தினங்களாக குடிநீர் இல்லாததால் இவர்கள் பரிதவிக்கிறார்கள். ஆகவே உடனடியாக குடிநீரை மீண்டும் திறந்துவிடும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
நான் சத்யா சுதாகரன், PPP விலாயா பெர்சத்துவான் மாநில தலைவராக இருக்கின்றேன். என்னுடன் திரு நந்தா விஜயகுமார் அவர்கள், அவர் வந்து PPP சிலாங்கூரை பிரதிநிதித்து மற்றும் நம்முடைய அலி மஜ்லிஸ் AMT பிரதிநிதித்து வந்திருக்கிறார். என்னுடன் மற்றும் திரு ஜோசப் பிரகாஷ் அவர்கள் கூட, அவர் NGO வந்து பெர்துபுவான் கெபாஜிகான் இன்டெகிரிட்டி பெர்சாபாத்தான் நேஷனல், அவர் தான் இந்த இஷ்யூ வந்து முதல் வந்து ஹைலைட் பண்ணாரு. ரவீன்ராஜ் நம்முடைய பெமுடா சிலாங்கூரோட சுபாங்கோட யூத் லீடர். ஸோ அவர் தான் இந்த இஷ்யூ வந்து நம்மளுடைய காதுக்கு கொண்டு வந்தார். இந்த பிரச்சனை வந்து PPR கம்போ முயிபாவை தொட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. இது இங்க மட்டும் இல்லை, இந்த மாநிலம் முழுவதிலும் உள்ள எல்லா PPRக்கும் வந்து இன்றைக்கு வந்து DBKL வந்து ஒரு மிக ஒரு டிராஸ்டிக்கான ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது யார் யார் வந்து அவர்களுடைய மாத சேவா, அதாவது அவங்க ரெண்டலை வந்து கட்டலையோ அந்த PPR Seva வந்து அவங்களுக்கு வந்து ஒன்று முதல் நடவடிக்கையாக வந்து அவங்க நோட்டீஸ் நிறைய தடவை கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்த போதிலும் அவங்களால கட்ட முடியாத ஒரு தருணத்தில் வந்து அவர்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ போராடி, ஆனால் அதை முடியாத பட்சத்தில் தான் வந்து இன்றைக்கு வந்து DBKL வந்து அவங்கள வந்து அந்த வாட்டர் வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம சொல்யூஷன் கொண்டு வர்றதுக்காக நம்ம வந்து இங்கே கூடியிருக்கோம். இருந்த போது இவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அந்த ஒரு துங்காக்கான் வந்து கட்ட வந்து அவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவர்களுடைய கடமையும் கூட. ஆனால் இருந்த போதிலும் அவருடைய குடும்ப சூழ்நிலையை கருதி, லைக் நீங்கள் மிஸ்டர் சண்முகத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஓகேயும், அவருக்கு 4 பிள்ளைங்க இருக்காங்க. அவருக்கு வந்து ஒரே ஒரு பிள்ளையோட வருமானத்துல தான் வந்து குடும்பமே வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. பிறகு நம்ம உங்க பேர் என்ன, புவனேஸ்வரி, அவங்க வந்து மிஸ் புவனேஸ்வரிக்கு 4 பிள்ளைங்க, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க. அவங்க சிங்கிள் மாதர். அண்ட் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வருமானம் இல்லை. JKM கொடுக்குற 450 வெள்ளியில தான் வந்து அவங்க வந்து குடும்பத்தை வந்து நடத்திட்டு வராங்க. அதே போலதான் மற்றவர்களும், அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். எல்லாருமே மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க சிங்கிள் மதர்ஸ் தான். ஸோ இவங்களுக்காக நம்ம வந்து இங்க PPP வந்து நம்ம வந்து இங்க போராட்டத்துக்கு இங்க வந்திருக்கோம். இந்த போராட்டம் மிக ஒரு அமைதி போராட்டம் தான். நம்முடைய நோக்கம் என்னவென்னா, நம்ம இங்க கூடியிருக்கிற நோக்கம் என்னவென்றால், டத்தோ பண்டாரை சந்தித்து பிறகு Menteri di Jabatan Perdana Menteri Wilayah Persekutuan Yang Berhormat Dato' Sri Zaleha Mustafa அவர்களையும் சந்தித்து இந்த மெமரண்டம் அவர் கொடுத்து இவர்களுக்கு இந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம சொல்யூஷன் கொண்டு வர்றதுக்காக இங்கே நம்ம கூடியிருக்கோம். ஸோ இந்த சொல்யூஷன் நாங்கள் என்ன வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறோன்னா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பொதுவாக பார்க்காம ஒவ்வொரு கேஸையும் வந்து கேஸ் டு கேஸ், அதாவது ஒன் டு ஒன் அவர்களை போய் சந்தித்து அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு அவர்களுடைய கலந்தாலோசித்து அவங்கள உட்கார்ந்து பேசி அவர்களால் வந்து எவ்வளவு வந்து மந்த்லி வந்து அவங்களால கட்ட முடியுமோ, அவங்க எல்லாம் காசு கட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் அவங்களால் முடிந்தவரை எவ்வளவு அவங்களால காசு கட்ட முடியுமோ, குறைந்தது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வருமானத்தை வந்து அட்லீஸ்ட் ஒரு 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 10% அவங்க வந்து அந்த கட்டணத்தை கட்டுறதுக்கு 6000 வெள்ளி இருக்கிறவங்க ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு 300-400 வெள்ளி அடிஷ்னலாக அவங்க கட்டுறதுக்கு அவங்க வந்து முன் வராங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம டிபிகேல இருந்து வாய்ப்பு கொடுக்கணும். டிபிகேல அவங்க வாய்ப்பு கொடுக்கணும்னா கண்டிப்பாக இன்றைக்கு வந்து 4 நாளா 3 நாளா வந்து இவங்களோட வீட்டில் வந்து தண்ணி இல்லை. இந்த தண்ணி இல்லாத பிரச்சனைனால நிறைய ஒரு சோசியோ எக்கனாமிக் சோசியல் ப்ராப்ளம் வந்து நிறைய நடைபெற வாழ்க்கை. ஒன்று சுகாதாரம், ரெண்டாவது வந்து அவர்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து போகிறதுக்கு அவருக்கு வந்து மிக ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்காங்க பிள்ளைகள். அதே போல வந்து நம்முடைய அன்றாட காலை கடன்களை முடிக்கிறது கூட வந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு மிக மிக வந்து அத்தியாவசியமான ஒரு நம்முடைய நெசசிட்டின்னு சொல்லலாம். ஸோ ஆகையால் டிபிகேல்ட்ட நம்ம என்ன இங்கே கோரிக்கை விடுறோம்ன்றா, இந்த ஒரு மெமரண்டம் மூலமாக டிபிகேஎல் அவர்களுக்கு வந்து இந்த ஒரு ஆக்ஷனை வந்து தளர்வு செய்து இவர்களுக்கு இவர்களுடன் கலந்தாச்சு ஒன்றுக்கு ஒன்றாக, அதாவது நேரடியாக அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்கு வந்து இந்த மொதல் வாட்டர் காட்டை வந்து அவங்க வந்து டிஸ்கனெக்ஷனை வந்து அவங்க கனெக்ட் பண்ண ஒன்று கோரிக்கை வர்றோம். ரெண்டாவது அவர்களுடைய உட்கார்ந்து கலந்தாலோசித்து அவங்க எப்படி வந்து இதை வந்து இந்த துங்காக்கானை வந்து அவர்கள் வந்து முறையாக, அதாவது இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து அவங்க எப்படி பே பண்றது அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு வந்து இந்த ஒரு சொல்யூஷன் கொண்டு வர்றதுக்காக இங்கே நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். ஸோ இதற்காக முதல் நம்முடைய டத்தோ பண்டாருடைய ஸ்பெஷல் ஆஃபீஸர் மிஸ்டர் ரஸ்லான் வந்து அந்த மெமரண்டத்தை வந்து கோரிக்கை வந்து ஏற்றுக்கொண்டார். அவரும் வந்து உறுதி கொடுத்திருக்கின்றார். அதாவது டத்தோ பண்டார்ட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரதாக. அடுத்த கட்டமாக நம்முடைய YB Menteri di Jabatan Perdana Menteri Wilayah Persekutuan வந்து டத்தோ ஸ்ரீ ஜலியா வந்து மீட் பண்ற மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ ஜலியா மீட் பண்றதுக்கு நம்ம வந்து அவங்க ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க இன்னும் வரல, அவங்க இன்னும் நமக்கு வந்து எந்த ஒரு பட் இருந்த போது அவருடைய ஆஃபீஸ் நம்ம வந்து போய் கொடுக்க போறோம். அதே வேளையில இதே டிபிகேல வந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர், நம்ம மாண்புமிகு பிரதமருடைய அலுவலகம், அது அவருடைய செட்பால் ஆஃபீஸ் கூட இங்கே இருக்கிறது. அவருக்கும் வந்து ஒரு காப்பி நம்ம வந்து சரியாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வேளையில வந்து இங்கே வந்திருக்கிறோம் NGO மற்றும் இந்த PPR கம்போமியா மக்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியும் எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சண்முகம் மாணிக்கம்.
பேசுங்க பேசுங்க. அவரு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு வந்து 4 பிள்ளைங்க. பெரிய மகன் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 1700 வெள்ளி சேவை, அது 1700 வெள்ளி சம்பளம் அவங்க. அப்புறம் 2 பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. அந்த மகன் பையனும் இன்னொரு பொம்பளை பிள்ளையும் படிக்கிறாங்க. இப்போ நான் ஒய்ஃப் வந்து நாசிலம்மா வியாபாரம் பண்ணிருக்காங்க.
என் பேர் புவனேஸ்வரி. நான் வந்து கம்பம் முகிபாலேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் வந்து சிங்கிள் மதர். ஹஸ்பண்ட் வந்து பாஸ் அவே பண்ணிட்டாரு. எனக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. என்னால் வேலைக்கு போக முடியாது, because எனக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூ இருக்கிறதுனால நான் வேலைக்கு எனக்கு இப்போ வந்து மஜிகான் தான் ஹெல்ப் பண்ணுது. ஆனால் இப்போ வந்து என்னால் துங்காக்கான் கட்ட முடியலன்னு வீட்டில் தண்ணியை பூட்டிட்டு போயிட்டாங்க. நான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் எனக்கு கொஞ்சம் பாதிச்சிருச்சு. என்னால் என்ன பண்ணும் எங்களுக்கு தெரியல. ஸோ நான் வந்து இவங்க மூலியமா NGO மூலியமாவும் மைபிபி மூலியமா ஹெல்ப் கேட்டுறதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். எங்கள் ஃப்ளாட்ல நிறைய பேத்துக்கு இந்த இஷ்யூ இருக்கு. இவங்களுக்கு வந்து 6 பிள்ளைங்க இருக்காங்க. 2 பேர் வந்து இங்க இல்ல, பிரச்சனைனால லோக்காப்ல இருக்காங்க. அவருக்கு ஒரு பையன் தான், அவர் வருமானம் தான். அதுவும் அவர் வந்து லோரி கோட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் கிடைக்கிற காசை வச்சுதான் வீடு ரன் பண்றாங்க. அவங்க 3 பேரன் பேத்திங்களையும் பாத்துக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் அப்பா அம்மா இல்ல. இவங்க வீடையும் பூட்டிட்டாங்க. இவங்க இப்ப வந்து என்ன பண்ணோன்னு தெரியாம ஹஸ்பண்டும் இல்லை, இவங்களும் சிங்கிள் மதர் தான். எங்களுக்கு நிறைய பேத்துக்கு இங்க வந்து சிங்கிள் மதர் தான் நாங்க ஆக்சுவலி வந்திருக்கோம். ஒரே ஒரு ஆக்கியூபேஷன் வந்திருக்கோங்க. இவங்களுக்கும் அப்படிதான், இவங்களும் சிங்கிள் மதர் தான். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க. 2 நாள் ஆச்சு அவங்க வீட்டுல தண்ணி போட்டு. பிள்ளைங்க ஸ்டில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒண்டி தான் வேலைக்கு போய் வருமானம் பாத்துக்கணும். சடன்லி எல்லாம் பேமெண்ட் கட்ட சொன்னனால எங்களால உண்மையாவே அது முடியாது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் துவாங்க நிறைய நாங்க கட்டலைன்னு சொல்ல, இது எங்க தப்பு தான். இருந்தா நாங்க கட்டுவோம், இல்லைன்னா பட்சத்துல எங்களால கட்ட முடியல. இவங்களும் சிங்கிள் மதர் தான். அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருக்காரு. அவர் தான் அவரோட வருமானத்துல தான் அவங்க ஃபேமிலி ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் மெடிக்கல் இஷ்யூ இருக்கு. நாங்க சிங்கிள் மதரா இருக்கிறதுனால நாங்க கட்ட மாட்டோம் இல்லை, எங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. மெடிக்கல் இஷ்யூ இருக்கு, பிள்ளைங்க பிரச்சனைங்க இருக்கு. நாங்க இதெல்லாம் கடந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு கிடைக்க காசை வச்சு நாங்க கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்க கட்டலன்னு சொல்ல எங்களால முடிஞ்சதை நாங்க கட்டுறோம். டிபிகேல கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்து இந்த தண்ணியை திறந்து விட்டுட்டா எங்களுக்கு அது வந்து எங்களோட வாழ்க்கையை நாங்க ஓட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். என்ன சொல்றோன்னு தெரியல. நாங்க ஹஸ்பண்ட் இருந்திருந்தா நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு யாருக்குமே ஹஸ்பண்ட் இல்லை. அதனாலதான் நாங்க இவ்வளவு போராடிக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. இவங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காருன்னு தெரியல, இவர் ஹஸ்பண்ட் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் ஹஸ்பண்ட் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியல. இப்படி சடன்லி எல்லாம் விட்டுட்டு போனனால தான் எங்க வாழ்க்கை இவ்வளவு தூரத்துக்கு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.